அனைவருக்கும் வணக்கம். கீழ்கண்ட வினாவிற்கு விடையை கண்டுபிடி. 1 முதல் 100 வரை உள்ள இயல் எண்களின் கூடுதல் காண்க. இதற்கு சரியான பதில் என்னென்று கண்டுபிடிக்கலாம். இயல் எண்கள் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் நம்பர். 1இல் இருந்து தொடங்கும் எண்கள் இயல் எண்கள் என்று அழைக்கப்படுகிறது. 1, 2, 3 அப்படின்ட்டு போய்கொண்டே இருக்கும். இப்போ இந்த இயல் எண்களின் கூட்டு பலனுக்கான சூத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Sn is equal to n into n plus 1 by 2, அதாவது டிவைடட் பை 2 என்பது சரியான பதில். இப்போது இந்த இடத்துல இந்த கணக்கிற்கான எண்ணின் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 100. அப்போ n plus 1 அப்படின்னு பார்க்கும்போது 100 ப்ளஸ் 1, அதை இரண்டால் வகுக்கணும். இப்போது இந்த 100 இரண்டால் வகுக்கும்போது இந்த 100 என்பது 50 ஆகிடும். இந்த 100 ஒன்னோடு கூட்டும்போது அது 101ஆக மாறிவிடும். இப்போ இந்த 50ஐயும் 101ஐயும் பெருக்கினால் 5050 வரும். இதுதான் 1 முதல் 100 வரை உள்ள இயல் எண்களின் கூடுதல் ஆகும். இதே மாதிரி 1 முதல் 1000 வரை, 1 முதல் 500 வரை உள்ள இயல் எண்களின் கூடுதல் என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.